ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ரங்கா. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். என்ன அப்படின்னா வந்து ஒரு தகவல் ரெண்டு மூணு நாளாவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரபல திரைப்பட நடிகை Lakshimi menon பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் ஒரு பார்ல வந்து ஒரு ஐடி ஊழியரை தாக்குறாங்க. தாக்குறதுனால அது வந்து கேஸாக மாறுது, போலீஸ் கேஸாக மாறணும்னு இப்போ தலைமறைவில் இருக்காங்க அப்படின்றது தான். இப்போ வந்து இந்த Lakshimi menon அப்படின்னா அவங்க யார் அப்படின்னா வந்து இவங்க கேரள மாநிலத்தை சேர்ந்தவங்க, ஒரு திரைப்பட நடிகை. தன்னுடைய பதினாலு வயசுலேயே வந்து கேரியரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கேரளாவில் வந்து ஒரு ஒரு சில படங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய படத்தை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த படம் என்ன அப்படின்னா வந்து நம்ம லிங்குசாமி சாருடைய ப்ரொடக்ஷனில் பிரபு சாலமன் டைரக்ஷனில் சிவாஜி குடும்பத்தை சேர்ந்த பேரன், அதாவது வந்து நம்ம விக்ரம் பிரபு, சிவாஜியோடைய பேரன், பிரபு சாருடைய பையன், ஒரு ஒரு அவங்க லான்ச் பண்ணும்போது ஒரு நல்ல படத்தில் லான்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லாமே ஒரு ப்ரொடக்ஷன் டிசைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் டிசைன் பண்ணப்போ ஒரு ஹீரோயினை இவங்க சர்ச் பண்ணுறாங்க. ஹீரோயின் தேடிட்டே இருக்காங்க. அந்த ஹீரோயின் தேட இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் யாருமே கிடைக்கல. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹீரோயின் சாதாரணமாக ஹீரோயினை மட்டும் இருக்கக்கூடாது. இந்த படத்தில் வந்து யானை அப்படின்றது தான் ஒரு முக்கிய கதாபாத்திரம். ஹீரோக்கு எப்படி ஒரு ஈக்குவல் கேரக்டர் மாதிரி இந்த யானை நடிக்குது. இந்த யானை கூட பழகக்கூடியவங்களா இருப்பாங்க, யானை மேலே ஏறி உட்காரணும், இந்த மாதிரிலாம் சீக்வன்ஸ் இருக்கவே இதில் நடிக்கிறதுக்கு எந்த நடிகையும் பயப்படுறாங்க அப்படின் போது இவங்க யோசிக்கிறாங்க. இப்போ கேரளாவில் இருக்கிற பொண்ணுங்களாம் யானையை நிறைய பார்த்துருப்பாங்க அப்படின்றதுனால கேரளா ஆர்டிஸ்ட்டை ட்ரை பண்ணும்போது அவங்களும் தயங்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம யானையெல்லாம் பார்த்துருக்கோம், நம்ம மேலே மேலே ஏறி உட்கார்றது கூட இருக்கும்போது கொஞ்சம் பயப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஒரு லிங்க்ல வந்து Lakshimi menon ஒருத்தர் சஜஷன் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து அப்ரோச் பண்ணி பார்க்கும்போது இந்த பொண்ணு நல்லா இருக்கா, ஹோம்லியாக இருக்கா, ஓகே நம்ம கதை கரெக்டாக இருக்கணும். அந்த பொண்ணு ரொம்ப போல்டாக பண்ணுறேன் அப்படின்றாங்க. இவ்வளோ ஆர்வம் இருக்கிற ஒரு பொண்ணு, ரொம்ப தைரியமான பொண்ணு, சினிமாவுக்காக டெடிக்கேஷனாக எல்லா விஷயத்தையும் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணு பண்ணுறாங்க. இப்போ ஷூட் ஆரம்பிச்சு ஷூட் நல்லா ஒரு ஷெடியூல் முடியுது. போட்டு பார்க்குறாங்க. போட்டு பார்த்தா பியூட்டிஃபுல்லாக அந்த பொண்ணு நல்லா ரியாக்ஷன் நல்லா பண்ணுது, அவரோட எஃபெக்ட் நல்லா தெரியுது அப்படின்றதுனால இப்படி இருக்கக்கூடிய ஒரு எல்லா படத்துக்கும் வேணால் ஒரு படம் ரிலீஸ் ஆகி படம் ஹிட்டுனா தான் அடுத்த வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்த பொண்ணு வந்து நடிக்க ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிச்ச உடனே இந்த தகவல் வெளியில் தெரியுது. இந்த காலகட்டத்தில் தான் வந்து சுந்தர பாண்டியபுரம், நம்ம சசிகுமார் சார் சுந்தர பாண்டியபுரம் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஹீரோயினை சர்ச் பண்ணும்போது இவங்க இவங்களும் அணுகுறாங்க. சரி, இந்த பொண்ணு வந்து நம்ம படத்தில் நடிக்க வைக்கலாம்னு இருக்கும் கேள்விப்பட்டோம், நல்லா நடிக்கணும்னு பிரபு சாலமன் எல்லாருமே ஹோல் டீம் வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நல்ல பொண்ணுங்க, நல்லா பண்ணுதுன்னு சைமில்டேனியஸாக ரெண்டு படத்துலேயும் மாறி மாறி நடிக்கிறாங்க. ரெண்டு படமே ஃபர்ஸ்ட் காப்பி ஆகுது. ஒரு கால சூழ்நிலையில் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர பாண்டியபுரம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகிடுது. கும்கிக்கு முன்னாடி படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகுது, சாங்ஸ்லாம் செம ஹிட் ஆகுது. அடுத்து வந்து கும்கி வந்து ரிலீஸ் ஆகுது, அதுவும் ஹிட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து ஒரு ஹீரோயினுக்கு ரெண்டு படமே சைமில்டேனியஸாக வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அப்படின்ற மாதிரி அமையுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தொடர்ந்து வந்து கொம்பன், நான் சிகப்பு மனிதன், மஞ்ச பைய, குட்டி புலி, கிட்டத்தட்ட ஏராளமான படங்கள் இந்த மாதிரி வந்து நிறைய பாண்டிய நாடு, இந்த வரிசையாக சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்கள் வந்து நடிக்கிறாங்க. ஒரு பெரிய ஹீரோயினாக கிட்டத்தட்ட கோடிகளில் சம்பளம் வாங்குற அந்த ஹீரோயின் லிஸ்ட்டில் போகிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும், எல்லாருக்குமே அமைஞ்சிடாது. இந்த மாதிரி வந்து ஹீரோயினுக்கு அப்படியே அமையுது. இதை விட பெரிய வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிறுத்தை சிவா டைரக்ஷனில் அஜித் சார் வச்சு வேதாளம் படம் பண்ண போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப விஷயம் என்னன்னா, ஹீரோயினோட அந்த தங்கச்சி ரோலுக்கு வந்து ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான ரோல். அது வந்து யாரை போகலான்னு ரொம்ப யோசிக்கும் போது இந்த பொண்ணு வந்து அணுகுறாங்க. ஐயோ அந்த பொண்ணு அப்புறம் என்ன சொல்லுதுன்னா, தங்கச்சி கேரக்டர்னா ஹீரோ யாருன்னு சொல்லலை. சொல்லாமல் போயிட்டு சிறுத்தை சிவா ஒரு அப்ரோச் பண்ணும்போது நான் தங்கச்சி கேரக்டர்லாம் பண்ண மாட்டேன், நான் இப்போ ஹீரோயினை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இல்லை அஜித் சார் பண்ணுறான் போது அஜித் சாருடைய பெரிய ஃபேன் அந்த பொண்ணு ஹீரோயின் நம்ம Lakshimi menon.
ஒத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஒரு அஜித் சார் வந்து அவங்க வந்து பியூட்டிஃபுல்லாக அவர் வந்து ரொம்ப வந்து ஒரு சிஸ்டர் மாதிரி அவங்க ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து அஜித் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோ அவர் எப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து நான் ஒரு நார்த் நார்த்து தான் இந்த படம் ஷூட் நடக்குது, அங்கே வந்து அவ்வளோ என்னை வந்து சேஃபாக பார்த்துக்கிட்டாரு, கூட இருந்து பார்த்துக்கிட்டாரு, ஒரு அண்ணன் மாதிரி அவ்வளோ இருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ரொம்பவே நல்ல பொண்ணு, கால் ஷீட்டுக்கு டைமுக்கு வந்துருவாங்க, ரொம்ப நல்லா நடிப்பாங்க, அவங்களால பெரிய டார்ச்சர் எதுவுமே இருக்காது இப்படின்னு இருக்கக்கூடிய நடிகை. ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோயின் எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கணும். பொதுவாக இந்த ஹோம்லியாக இருக்கிற ஹீரோயினுக்கு நிறைய வந்து ரசிகர்கள் இருப்பாங்க. அந்த காலத்துலேருந்தே நீங்கள் வந்து நம்ம Saroja Devi, Padmini madam, K R Vijaya, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீதேவி, குஷ்பு, இந்த மாதிரி அப்புறம் சினேகா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹோம்லியாக இருக்கவங்க எல்லாருக்குமே நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பசங்களுக்குமே ஒரு விஷயம் இருக்கும். நம்ம ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற போகிற பொண்ணு இல்லை லவ் பண்ணுற பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு நடிகையாக இருக்கணும். ஏன்னா ஸ்ரீதேவி நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கேரளாவில் போயிட்டு ஃபுல்லாக எங்கே எடுத்துக்கிட்டீங்கனாலும் காவியா மாதவன் மாதிரி எனக்கு ஒரு ஒய்ஃப் வேணும்னு தான் சொல்லுவாங்க. பசங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு எப்போ ஒரு பொண்டாட்டி வேணும், ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணலாம், பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னா இந்த ரெஃபரன்ஸே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம ரசிகர்கள் வந்து நடிகை மேலே அவ்வளோ அஃபெக்ஷனாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் லட்சுமி மேனனும் எல்லாருக்கும் வந்து பிடிச்ச மாதிரி லட்சுமி மேனன் மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாங்க. அந்த பொண்ணு அதுக்கான டெடிகேஷன் அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்படி நல்லா பீக்கில் இருக்காங்க. ஒரு நேரத்தில் வந்து அப்படியே அவங்களுக்கு ரெண்டு மூணு படங்கள் ஃபெயிலியர் ஆகுது, அப்படியே மார்க்கெட் கொஞ்சம் இது எல்லாம் இருக்கும். சினிமாவில் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் எப்பவுமே இருக்கும். நம்ம அடுத்துக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அடுத்த விஷயத்துக்கு போகணும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பொண்ணு என்ன மிஸ்டேக் பண்ணுதுன்னா வந்து சினிமாவில் ஒரே விஷயம் இருக்குங்க. இங்கே வந்து நிறைய சினிமாக்குள்ளே பார்த்தீங்கன்னா துரோகங்கள் நிறைய விஷயம் எல்லாமே சார்ந்து இருக்கும். நம்ம கூட நல்லாவே பழகுவாங்க, நம்மளுக்கு ஒரு நல்ல படம் ஹிட் அமைதுன்னா அவங்களுக்கு அது பிடிக்காம இருக்கும். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சினிமாவில் வந்து எதுக்கு இந்த விஷயத்தை சொல்ல வரேன்னா, நம்ம சினிமா மட்டும் இல்லை, எந்த துறையில் நம்ம இருந்தாலும் ரொம்ப ஃபோக்கஸ்டாக அந்த வேலையை மட்டும் ரொம்ப கவனமாக பண்ணணும். கொஞ்சம் நம்ம கவனம்லாம் வந்து மாறக்கூடாது. ஆக்சுவலாக வந்து நம்ம பொதுவாக எப்படி சொன்னால் இந்த லவ் அப்படின்ற விஷயம் அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கும்போது ஒரு நடிகருடைய காதல் வலையில இவங்க போய் மாட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த நடிகர் தான் இவர் எங்களை துரத்தி துரத்தி லவ் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் அப்படி இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து இவங்களும் அஃபெக்ஷன் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை நம்பிட்டாங்க, அஃபெக்ஷன் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்காக உயிரையும் கொடுப்பாங்க. அப்படி தான் இந்த பொண்ணு வந்து ஒரு நடிகர் மேலே வந்து, அது ஒரு பிரபலமான நடிகர் தான், அது ஆல்மோஸ்ட் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்காங்க. அவங்களுக்காக கிட்டத்தட்ட லிவிங் டுகெதர் மாதிரி ஒரு விஷயமும் வாழ்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நடிகர் வந்து இவங்களை நல்லா பயன்படுத்திக்கிட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து இவங்களை அப்படியே பிரேக்கப் மாதிரி விட்டுறாரு. ஏன்னா வந்து எந்த இடத்துலையும் வந்து இந்த காதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்படியே இருக்கும்போது அவர் பிரேக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. இதனால டிப்ரெஷனுக்கு மாறுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பட வாய்ப்புகளும் குறையுது. பட வாய்ப்பு குறையுதுன்னா இங்கே வந்து சினிமாவில் வந்து இப்போ ஒரு ஹிட்னா ஒரு நாலு படம் வரும். அதே மாதிரி ஒரு படம் ஃபெயிலியர்னா நாலு பேர் அட்வான்ஸ் கொடுத்தது கூட இப்போ அப்படியே சைலண்ட் ஆகிடுவாங்க, இல்லைன்னா ரிட்டர்ன் கேட்பாங்க. இது சினிமாவில் எப்பவுமே நடக்கும். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து இவங்க கவனம் வந்து இந்த லவ்னால வந்து ஃபெயிலியர் ஆகுது. இப்போ வந்து லவ் ஃபெயிலியர் ஒரு பக்கம், படங்கள் இல்லைன்னா இவங்க டிப்ரெஷன் ஆகிட்டு மதுக்கு அடிமையாகிறாங்க. மதுக்கு அடிமையாகிறாங்க. வீட்லேயே வந்து குடிச்சு பார்க்குறாங்க. வீட்டில் ரொம்ப டெய்லி குடிச்சிட்டே இருக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம பேரண்ட்ஸ் எல்லாமே ஒரு கேர் எடுத்து திட்டுறாங்க, எப்படி ஆகிட்டேன்றாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தங்கி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரூம் போட்டு வெளியில் வந்து அங்கெல்லாம் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய மது கடுமையை இந்த டிப்ரெஷனால ஒரு மாதிரி இப்போ கிட்டத்தட்ட வந்து ஆல்மோஸ்ட் படமே இல்லை. இப்போ வந்து லட்சுமி படமே இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேட்டாக மாறுறாங்க. அந்த ரெக்கன்னு ஒரு படம் இருக்கும், அதை பார்த்தா தெரியும், ரொம்ப ஃபேட்டாக இருப்பாங்க. ஏன்னா இந்த டிப்ரெஷனால் நடக்கிற விஷயம் இதெல்லாம். மாட்டி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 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 அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ப்ரைவேட் பார்ல வந்து ஒருத்தர் வந்து குடிச்சிட்டு மது போதையில் ஏதோ வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி ஒருத்தர் தாக்குற அளவுக்கு கொண்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்கிறது சினிமா துறையாக இருக்கட்டும், நீங்கள் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் ஒரு மனிதனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அது ரொம்ப வந்து இன்னைக்கு அதுக்கான நிறைய போட்டி இருக்குது. அந்த இடத்துல நமக்கு கிடைக்காத அந்த வாய்ப்பு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறது இன்னும் பெரிய விஷயம். இவங்களுக்குலாம் சக்ஸஸ்ஃபுல் ஒரு லைஃப் வந்துச்சு. அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக தங்க வச்சுக்காம நம்ம கவனம் வந்து மாறும் பொழுது, அது வந்து லவ் இல்லை வேறு ஏதோ விஷயங்களுக்கு மது வேறு என்ன போதைகளுக்கு நம்ம அடிமையாகும் பொழுது அது எல்லாமே நமக்கு அந்த சக்ஸஸ் நம்மளை விட்டு போக ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கூட வந்து ஒரு நடிகர் வந்து போதைக்குனால அடிமையாயிட்டு அரெஸ்ட்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் என்ன நடக்கும்னா, இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது இவங்களை நம்பி ப்ரொடக்ஷன் சைட்லேயே டேரக்ஷன்லேயே யாரும் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, இவங்களை புக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம பாட்டு படம் எடுப்போம், இந்த பொண்ணு யாரையாவது வந்து கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிடுச்சுன்னா பாடும் பாதியில் நின்று போயிடுவோம். சில போதை விஷயங்கள் இருக்கும்போது எது வேணாலும் நடக்கலாம்னு பயப்படுவாங்க. ஒருவேளை அவங்க வந்து ஏதாவது சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படலாம், இல்லைன்னா வேற என்ன ஹெல்த் இஷ்யூ வந்துடலாம் அப்படின்ட்டு யாருமே அவங்க புக் பண்ண மாட்டாங்க. இந்த நியூஸ் வந்து சினிமாவில் வந்து அது வந்து மற்ற ஃபீல்டை விட சினிமாவில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன நியூஸ்னா அது ஒட்டுமொத்த நம்ம ஃபீல்டுக்கே பரவிடும். அதனால நம்ம என்னன்னா, நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறோம் அப்படின்னா எல்லா பழக்கங்களும் நம்ம வந்து இந்த நம்ம வந்து குடிக்க வேணாம், ரைட்டு தப்புன்றதுக்குள்ள நம்ம போல எதையுமே ரொம்ப அளவாக வச்சுக்கலாம், நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும், நம்ம அதுக்கு அடிமையாக மாறக்கூடாது அப்படின்றது தான். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ்டாக இருங்க. இதெல்லாம் நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கணும். நம்ம இப்போ வந்து அவங்க லட்சுமி மேல எந்த குத்தம்லாம் சொல்லலை, அவங்க இன்னும் அதுலேருந்து மீண்டு வரணும். நம்மளுடைய வந்து வேண்டுதலும் கோரிக்கையும் அதுதான் இருக்கும். அவங்க மீண்டு வரணும், இன்னும் வந்து நல்ல படங்களை அவங்க நடிக்கணும், அவங்க வாழ்க்கையை அவங்க புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வாழ்க்கையில வந்து நம்ம யாரையுமே முழுசாக நம்பவும் கூடாது, நம்பாமையும் இருக்கக்கூடாது. நல்ல பர்சனை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து கூட இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எதிரிகளும் துரோகிகளும் வெளியிலேருந்துலாம் வரவே மாட்டாங்க. நம்ம கூட பழகிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க மட்டும்தான் நாளைக்கு வந்து எதிரியோ துரோகியோ மாறுவாங்க. அதனால் நம்ம யார் கூட பழகுறோம், யார் நம்ம பக்கத்தில் வச்சுக்கணுன்றதை ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ரஜினி சார் நடித்து சொல்லுவார், அந்த நம்ம இந்த நண்பர்களை தான் நம்ம ரொம்ப கவனமாக சூஸ் பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா இவங்க தான் நாளைக்கு எதிரியோ துரோகியாக மாறுவாங்க நம்ம கூட இருந்து நம்மளுடைய, ஏன்னா நம்மளுடைய இன் அண்ட் அவுட் அவங்களுக்கு தெரியும். அதனால் இப்படி மாறும். அதனால வந்து நம்ம இண்டஸ்ட்ரியில் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம யாரும் முடிவு பண்ணாலுமே அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருப்போம். ஏன்னா இந்த மற்ற விஷயங்கள் எல்லாம் வெற்றி பெற்றுட்டோம், ஒரு நல்ல நிலைமைக்கு போட்டோம், நம்ம வாழ்க்கையில் எதோ வேணாலும் சூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கவனம் செலுத்தும் போது அந்த பாதையிலேருந்து சிதற ஆரம்பிக்கும். அதனால தவறான பாதைக்கு நம்ம செல்ல ஆரம்பிப்போம். அப்படின்றதுனால இந்த அவேர்னஸ் மூலியமாக நம்ம இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுப்போம். நம்ம இந்த விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. குறிப்பாக சினிமாவில் நண்பர்கள் கஷ்டப்படுறவங்க நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வரணும். எத்தனையோ நாள் பட்டினியாக இருந்து கூட நம்ம வருவோம். அப்படி வரும் பட்சத்தில் நம்ம வெற்றி கிடைக்கும் போது அது மூலியமாக நிறைய பணம் வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சதுனால மாறி போயிடக்கூடாது. அதனால வந்து நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்போம் அப்படின்றத உங்கள் நண் நண்பராகிய உங்க கூட எல்லாரும் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். நன்றி, வணக்கம். இன்னொரு நாள் இன்னொரு தகவலோட உங்களை மீட் பண்ணுவோம்.